Good morning friends. இந்த ஆடியோவில் நம்ம நாளைக்கு NIFTY fifty and Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று யூஎஸ் மார்க்கெட், வேர்ல்டு மார்க்கெட்லாம் எப்படி முடிஞ்சிருக்குன்னு பார்த்தா, வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே நல்லா தான் முடிஞ்சிருக்கு, க்ரீனில் தான் முடிஞ்சிருக்கு. பட் அதோட இம்பேக்ட் நமக்கு இப்போல்லாம் தெரியாது. ஏன்னா இன்றைக்கும் யூஎஸ் மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகும். அதை பேஸ் பண்ணி தான் நாளைக்கு ஒரு கேப் அப்பா கேப் டவுனா அப்படின்றது நமக்கு தெரிய வரும். பட் மார்க்கெட்டில் எந்த விதமான ஒரு நெகட்டிவ் நியூஸும் இல்லை. அதனால் மார்க்கெட் எல்லாம் பாசிட்டிவாக தான் முடிஞ்சிருக்கு. இப்போ நடக்கிற நிக்கி கூட ஒரு எழுபத்தோரு பாயிண்ட் ப்ளஸில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஹான்செங் மைனஸில் இருக்குது, ஷாங்காய் கம்போசிட்ஸும் மைனஸில் தான் இருக்குது. ஏஷியன் மார்க்கெட்டில் நிக்கி மட்டும் ஒரு எழுபத்தி ஒரு பாயிண்ட் ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டு இப்போ இருக்குது. மணி இப்போ பதினொன்று ஆக போகுது. ஸோ மற்றபடி டேக்ஸ், சிஎஸ்சி, எஃப்டி எஃப்டிஎஸ்சி எல்லாம் ஒரு ரெண்டு மணி ஒன்றரை மணியில் தான் ஓப்பன் ஆகும். அதே மாதிரி டவ், எஸ்என்பி அண்ட் நாஸ்டாக் இதெல்லாம் வந்து ஏழு மணி ஏழரைக்கு ஓப்பன் ஆகும். ஸோ ஃப்யூச்சரோட யூஎஸ் மார்க்கெட்டு அது எப்படி முடியுதோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம மார்க்கெட்டோட ஓப்பனிங் கேப் அப்பா கேப் டவுனான்றது தெரியும். இது பல பேருக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும். ஒருவேளை நமக்கு நாளைக்கு nifty fifty ஒரு கேப் அப் அப்படி வந்தால் அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட் என்ன, அதுக்கான ரெசிஸ்டண்ட் என்ன இருக்குது, நம்ம நிஃப்டி ஃபிஃப்டியில் கேப் ரெண்டு இருக்குது, அந்த கேப்பை ஃபில் பண்ணுமா அப்படின்றத பற்றி இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். ஒருவேளை நாளைக்கு nifty fifty ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா அதுக்கு இருக்கிற அந்த இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, இந்த இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறை அவன் இதோட ரெண்டாவது நாளாக ரெசிஸ்டண்ட் எடுத்து எடுத்து கீழே வந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த லாஸ்ட்டு இருபதாம் தேதி வந்தான். அதுக்கப்புறம் நேற்று இந்த முகூரத் ட்ரேடிங்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்தான். அதுக்கு மேலே தான் ஓப்பன் ஆச்சு கேப் அப்பில், ஆனால் கீழே தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஆனால் வெயிட்டட் ஆவரேஜ் பிரகாரம் இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டில் க்ளோஸ் ஆகிருக்கு nifty fifty. பட் க்ளோஸ் ஆனது வந்து இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு. ஸோ அந்த வெயிட்டட் ஆவரேஜில் அது கொஞ்சம் ஒரு முப்பது பாயிண்ட்டு மேலே ஏறி முடிஞ்சிருக்கு. ஸோ இதுதான் நேற்று முகூரத் ட்ரேடிங்கில் நடந்த விஷயம். நாளைக்கு கேப் அப் ஆச்சுன்னா அந்த இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். அதுக்கு மேலே போச்சுன்னா இருபத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி மூணு. இந்த இருபத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி மூணு வெரி வெரி ஸ்ட்ராங் ரெசிஸ்டண்ட்டு. அந்த ரெசிஸ்டண்ட்டு போச்சுன்னா நம்ம அங்கே ஒரு புட் ஆப்ஷனை கன்சிடர் பண்ணலாம். இல்லை இருபத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி மூணுக்கும் மேலே ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்து பிரிண்ட் ஆகுதுன்னா ஆல் டைம் ஹை தான் கடைசியாக இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு. ஆல் டைம் ஹை எப்போவுமே ஒரு இண்டெக்ஸ் போகுதுன்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும்.
இது ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஒரு ஆல் டைம் ஹையே ஒரு ஒரு வருஷம் கழித்து வந்து மறுபடியும் தொடும்போது அங்கே ஆல்ரெடி கால் ரைட்டர்ஸ்லாம் ஹெவியாக இருப்பாங்க. கண்டிப்பாக அது செல் ஆஃப் ஆகும். எவ்வளோ தூரம் செல் ஆஃப் ஆகும் அப்படின்றலாம் தெரியாது. ஆனால் செல் ஆஃப் ஆகிறது கம்பல்சரி நடக்கும். ஸோ இந்த மூணு லெவல் தான் நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கான ஒரு ரெசிஸ்டன்ட் லெவலாக இருக்கும். ஒருவேளை ஒரு கேப் டவுன் வருது அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டிக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு அந்த இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதினேழு, அதாவது அந்த கேப்பு, அந்த கேப்பை அவன் ஃபில் பண்ண கண்டிப்பாக, அது கேப்பை ஃபில் பண்ண கண்டிப்பாக அவன் வந்தே தான் ஆகணும். மிகப்பெரிய கேப் இருக்குது இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறில். ஸோ மார்க்கெட்டோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிஷன்னா இந்த கேப்பை அவன் ஃபில் பண்ண வந்தே ஆகணும். அப்போது nifty fifty இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறில் நம்ம பார்ப்போன்றதில் எந்த வித டவுட்டும் கிடையாது. பட் மார்க்கெட் இப்போ இருக்கிற அந்த புல்லிஷ் ட்ரெண்டால் மார்க்கெட் கீழே வராமல் மேலே போய்கிட்டே இருக்குது. இந்த சப்போர்ட்டுக்கு இந்த எஃப்ஐஎஸும் கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணுறாங்க. அவங்கள நம்பவே முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணிட்டு செல் பண்ணும்போது நாலாயிரம் மூணாயிரம்னு செல் பண்ணுவாங்க. அப்போல்லாம் இந்த கேப்பை ஈஸியாக வந்து ஃபில் பண்ணும். ஸோ மார்க்கெட் என்ன தான் மேலே போனாலும் இந்த ரெண்டு கேப்பை விட்டுட்டு அது இந்த ஆல் டைம் ஹையெல்லாம் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பல தடவை நான் இது மாதிரி பார்த்துட்டேன். அந்த கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு வேணும்னா போகலாமே கண்டி இந்த கேப் ரெண்டு கேப்பை வச்சுக்கிட்டு அவனால் ஃபர்தராக மேலே போக முடியாது, போகவும் மாட்டான். வேணும்னா பாருங்கள், கண்டிப்பாக இந்த இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறை அவன் டச் பண்ணாமலாம் போகவே போகாது இந்த மந்த்லேயே. ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதினேழு, ரெண்டாவது சப்போர்ட் இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி பதினாலு, அதுக்கப்புறம் இருக்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. இது வெரி வெரி ஸ்ட்ராங்கான சப்போர்ட். இதெல்லாம் அவன் உடச்சி தான் ஆகணும். ஏன்னா அதுக்கு கீழே ஒரு பெரிய கேப் இருக்குது, அதை ஃபில் பண்ண வந்து தான் ஆகணும். இது என்னுடைய ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை அப்படின்னு கூட வச்சுக்கிங்க. ஏன்னா நான் பல தடவை பார்த்துட்டேன், இந்த மாதிரி இண்டெக்ஸ் வந்து ஒரு பெரிய கேப்பை வச்சுட்டு போனதாக சரித்திரமே கிடையாது. என்னுடைய ஒரு பன்னெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ஏன்னா இதே மாதிரி கேப்பை தான் அந்த இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறுலேருந்து இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ளே வச்சுட்டு போய்கிட்டே இருந்தான். கடைசியாக அவன் இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தொன்று வரையும் வந்தான். அந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபர்தராக மேல் மட் மேலே முன்னேற்றம் இருக்கும்னு நான் சொன்னேன். அதே மாதிரி தான் அந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த உச்சத்துக்கு போச்சு மார்க்கெட். ஸோ அதே சினாரியோ தான் இங்கேயும் நடக்கும். ஏன்னா பாருங்கள், இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு அந்த கேப்பு எவ்வளோ பெருசு இருக்குன்னா ஒரு எண்பது எண்பது எண்பத்தஞ்சு நூறு பாயிண்ட் கிட்டே இருக்குது. ஸோ நூறு பாயிண்ட்டை விட்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி இங்கே இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதினொன்றில் இருந்து அங்கேயும் ஒரு தொண்ணூறு பாயிண்ட்டு கிட்ட கேப் இருக்குது. ஸோ இதை ஃபில் பண்ணால் கண்டிப்பாக வருவான். அங்கெல்லாம் நம்ம சப்போர்ட் வர இடத்துல நம்ம ஒரு கால் ஆப்ஷனை கன்சிடர் பண்ணலாம். பண்ணால் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அது இல்லாமல் நம்மளோட இப்போது ஃபெஸ்டிவல் சீசன் தீபாவளினாவே நம்ம மார்க்கெட் ஏறுன்றது எல்லாருக்குமே தெரியும். தீபாவளியும் முடிஞ்சு போச்சு. நாளையிலேருந்து ஒன்றுமே கிடையாது. இனிமேல் இருக்கிற ஒரே ஒரு நியூஸ் வந்து அந்த பீகார் எலெக்ஷன் தான். அப்போ கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு அப்சைட் மூமெண்ட் இருக்கும். பிஜேபி வின் பண்ணால் அப்சைட் மூமெண்ட் இருக்கும். பிஜேபி ஒருவேளை டவுன் ஆயிடுச்சுன்னா டவுன் சைட் மூமெண்ட் அதிகமாக இருக்கும். இவ்வளோ தான் வித்தியாசம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நிஃப்டி ஃபிஃப்டிக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல். எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் இப்போது ஒன் டேயில் வச்சு பார்த்தீங்கன்னா nifty fifty ஒரு ஸ்பின் டாப் மாதிரி ஒரு ரெட் கலரில் இருக்குது. இதோட அறிகுறி மார்க்கெட் வந்து கீழே வர்றதுக்கான வாய்ப்பை தான் நான் நினைக்கிறேன். கரெக்டாக ஒரு ஷூட்டிங் ஸ்டார் மாதிரி வந்திருக்கு. ஈவினிங் ஸ்டாரோ ஷூட்டிங் ஸ்டாரோ எது இருந்தாலும் மார்க்கெட் டாப்பில் வந்து எக்ஸாக்டாக வந்திருக்கு. இது இதுக்கான அறிகுறி. நான் எப்போவுமே இந்த மாதிரி வந்தால் அதை பீரிஷாக தான் கன்சிடர் பண்ணுவேன். மார்க்கெட் நாளைக்கு மேலே போனாலும் கீழே வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்க மாதிரி எனக்கு தோணுது. பார்க்கலாம் எப்படி முடியுதுன்ட்டு. எப்படி இருந்தாலும் நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல்லாம் வந்தால் மட்டும்தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் நமக்கான லாஸஸ் கம்மியாகும், ப்ராஃபிட் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். இதை எப்போவுமே மைண்டில் வச்சுக்கிங்க. அடுத்தது சென்செக்ஸ் பக்கம் வருவோம். சென்செக்ஸ் வந்து எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறில் முடிஞ்சிருக்கு. அது ஆக்சுவலி அன்றைக்கி முகூர்த்த ட்ரேடிங்கில் அது மைனஸில் தான் முடிஞ்சுது. எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எட்டில் முடிஞ்சிருக்கு. அது வெயிட்டட் ஆவரேஜ் அந்த கால்குலேஷனில் நூறு பாயிண்ட்டு கிட்டே ஏறி போயிருக்கு. நூறு இல்லை, நூற்றி நூற்றி ஆறு பாயிண்ட்டு, நூற்றி பதினெட்டு பாயிண்ட் ஏறி போயிருக்கான் வெயிட்டட் ஆவரேஜில். பட் மார்க்கெட் க்ளோஸ் பேரிஷில் தான் முடிஞ்சிருக்கு. வெயிட்டட் ஆவரேஜில் அறுபத்தி ரெண்டு பாயிண்ட்டு ப்ளஸ்ன்னு காட்டுறாங்க. அது நாளைக்கு எப்படி ஓப்பன் ஆகும் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். சார்ட் அனலைஸ் பண்ணலாம். சார்ட் அனலைஸ் பண்ணால் ஒரு வேளை சென்செக்ஸ் நாளைக்கு ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் இருந்தால் அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இந்த எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதை கட் பண்ணி ஒரு பீரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆச்சுன்னா அதுக்கு இருக்கிற சப்போர்ட் அடுத்தது எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூறு. எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆ எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஏழு, எக்ஸாக்டாக சொன்னால் முந்நூற்றி ஏழு. ஓகேங்களா? அதுக்கும் கீழே கட் பண்ணி வந்ததுன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அங்கிருந்து முந்நூறு பாயிண்ட்டு கிட்ட இறங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா வேறு சப்போர்ட்டே கிடையாது அதுக்கப்புறம் போச்சுன்னா. ஏன்னா சென்செக்ஸ்லேயும் கேப் இருக்குது. எங்கே கேப் இருக்குன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழில் ஒரு கேப் இருக்குது. அதே மாதிரி எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஒரு கேப் இருக்குது. இவனும் இந்த கேப்பை ஃபில் பண்ண வந்து தான் ஆகணும். ஸோ சென்செக்ஸும் எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பதில் நம்ம பார்ப்போம் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஆனால் எப்போ வரும் தான் நமக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த சென்டிமெண்ட், ஃபெஸ்டிவல் சென்டிமெண்ட் முடிஞ்சு போச்சு. எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதே இன்னும் ரெண்டு நாள் தான், வியாழன் வெள்ளி. அடுத்த வாரத்தில் இந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. பட் எஃப்ஐஎஸ் செல்லிங்கில் இருந்தால் அது உடனே நிறைவேறும். எஃப்ஐஎஸ் பையிங்லேயே இருந்தால் மார்க்கெட் மேலே தான் போகும். ஆனால் இதை ஃபில் பண்ணாமல் போகாது. இதுதான் என்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு நம்பிக்கை. சென்செக்ஸ் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, அதுக்கப்புறம் இருக்குது எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஏழு, அதுக்கப்புறம் எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, அதுக்கப்புறம் அந்த கேப்பு தான் எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தேழு. எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழுலாம் வராது. ஏன்னா இங்கேருந்து இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ்லேருந்து ஒரு ரெண்டாயிரம் பாயிண்ட் கீழே இருக்குது கேப்பு. ஸோ அதை கேப் பண்ணுறதுக்கெல்லாம் ரெண்டு நாள் பத்தாது, ஆகும், ஒரு வாரம் ஆகும், அடுத்த வாரம் கூட ஆகலாம். ஸோ ஒரு வேளை ஒரு கேப் அப்பில் சென்செக்ஸ் ஓப்பன் ஆச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் எண்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒன்று. இதை தான் அவன் ரெண்டு நாளாக தொட்டு தொட்டு விளையாடிக்கிட்டு இருக்கான். அந்த ரெசிஸ்டன்ட் போகும்போது கீழே இறங்கிக்கிட்டே இருக்குது. இது ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த ரெண்டு நாளைக்கு. இந்த எண்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தொன்னையும் உடச்சி மேலே போச்சுன்னா எண்பத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு. ரொம்ப லாங் ரெசிஸ்டண்ட் இருக்குது. அதை கட் பண்ணி வந்தால் அதெல்லாம் ஈஸியாக போயிடும். சென்செக்ஸ் வந்து அவனோட ஓட்டம் பயங்கர ஓட்டமாக இருக்கும். அதை நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. பல தடவை நான் பார்த்துருக்கேன் இந்த சென்செக்ஸோட அப் ட்ரெண்ட் மூமெண்ட்டை. பிச்சுக்கும் ராக்கெட் போகிற வேகத்தில் போவான். அதுவாக டவுன் ஆகி கீழே வந்தாதே வண்டி, வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த எண்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணையும் உடச்சி மேலே போச்சுன்னா அதோட ஆல் டைம் ஹை தாங்க எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இந்த ஆல் டைம் ஹையை வந்து சென்செக்ஸ் போய் தொடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஆல் டைம் ஹையெல்லாம் போகுமான்னு என்ன கேட்டால் நான் கன்ஃபார்மாக போகாது அப்படின்னு தான் சொல்கிறேன் சொல்லுவேன். ஏன்னா இந்த ரெண்டு நாள்லலாம் அவ்வளோ பெரிய ரேலி வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை இனிமேல் மார்க்கெட்டில். மார்க்கெட்டில் இருந்த மிகப்பெரிய சென்டிமெண்ட்டு, மிகப்பெரிய ஈவெண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ இதோட ஒன் டே கேண்டிலில் ஆர்எஸ்ஐ பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டூ இருக்குது. ஸோ மார்க்கெட் கண்கூடாக புல்லிஷில் இருக்குன்றது தெரியுது. பட் ஆல் டைம் ஹையை தொடுமா அப்படின்னு கேட்டால் அது எனக்கு தெரிஞ்சு டவுட்டு தான், போகிறது கஷ்டம்தான். ஏன்னா சென்செக்ஸில் கூட ஒன் டே கேண்டில் வந்து ஒரு ஸ்பின்னிங் டாப்பு வந்திருக்கு ரெட் கலரில். இந்த சிம்பிள் வந்தாவே மார்க்கெட் ஃபர்தராக இறங்கிறதுக்கான ஒரு எம்ப்ளம், அதாவது சிம்டமை காட்டுது. ஸோ இறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட் ஓப்பன் ஆனாலும் மேலே போனாலும் கீழே தான் இறங்கும் அப்படின்றதுக்கான ஒரு சிம்பாலிக் சிம்பிள் தான் இந்த red symbol spin top. So பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். நாளைக்கு ஓப்பன் ஆகும் போதே போய் ஓப் ட்ரேட் எடுத்துடாதீங்க. அது எந்த பக்கம் மூவ் ஆகும் என்ன நமக்கு இப்போ தெரியாது. மார்க்கெட்டை கொஞ்ச நேரம் ஓட விட்டுட்டு ஆற விட்டுட்டு அப்புறம் ட்ரேட் எடுங்க. அதுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் வரும்போது கன்ஃபார்மாக ட்ரேடு எடுங்க. ப்ராஃபிட்டபுளாக அமையறதுக்கான வாய்ப்புகள் அங்கே மட்டும்தான் இருக்குது, சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டில் மட்டும்தான். ஸோ கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். இதுதான் வியாழக்கிழமை மார்க்கெட்டுக்கான pre market report, Sensex and Nifty ஃபிஃப்டிக்கான ஒரு ரிப்போர்ட்டு. இந்த ரிப்போர்ட்டை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.